வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுளாகிய சிவபெருமானினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய வகையில் எழுந்த நூல். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இருபதாவது பாடல், அந்த தலைவன் ஒருவன் ஒரு தலைவி கிட்ட ஒரு தலைவி கிட்ட கொடுக்குற கொடுக்க சொல்லி ஒரு தலையை கொடுக்குறான். தலை அப்படிங்கிறது பூக்கள், நிறைய பூக்களை எல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி நம்ம பொக்கே கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து நீ வந்து தலைவியிடம் கொடுத்துரு அப்படின்னு தன்னுடைய காதலை, தன்னுடைய அன்பை தெரிவிக்கக்கூடிய வகையில் கொடுத்தது. அந்த அதை வந்து தலை ஏற்பித்தல் அப்படின்னு ஒரு துறைக்குள்ளே அடக்குவாங்க. ஏன்னா கலம்பகம் அப்படிங்கிறது மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அதில் தலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது தலைவன் தலைவி மேலே தான் கொண்ட அந்த காதலை, அன்பை வெளிப்படுத்துறதுக்கு தலைகள், தலையாடை, தலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க இலக்கியத்தில். அதை வந்து தோழிகிட்ட கொடுத்து தலைவி கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறான். அப்போ அந்த தோழியானவள் எதை சொல்லி அந்த தலையை தலையை அந்த தலைவி கிட்ட கொடுக்குறா அப்படிங்கிறதான் பாட்டு. அந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, பல்லா பல்லார் உயிர்க்கும் உயிராம் மதுரேசர் அப்படின்னு அந்த பாட்டு வந்து தொடங்குது. இப்போ அந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என் வாழ்கனினா வாழ்கனியாய் அப்படின்னு அந்த பாட்டு நம்ம தொடங்கணும். என் வா வா என் வாட்கனியாயின்னு அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பாடலை கவனித்து பாருங்கள். இந்த பாடலில் அந்த மூன்றாவது வரியில் கடைசியில் பாருங்களேன், என் வாழ்கனினாய் அப்படின்னு ஒரு பாட்டு தொடங்கு தொடங்குது. அந்த அந்த வரியிலேருந்து நம்ம பாட்டை தொடங்கணும். என்னவளே வாள் போன்ற கண்களை உடையவளே. அந்த தோழியானவள் தலைவி கட்ட அந்த தலைவன் கொடுத்த தலையாடையை கொடுக்குறப்போ சொல்கிறா, என்னவளே வாள் போன்ற கண்களை உடையவளே, வில்லார் புயந்து, அதாவது வில்லா அமைந்திருக்கக்கூடிய தோளினை உடைய அண்ணல் தன் அழியால். அண்ணல் அப்படிங்கிறது இந்த இடத்துல தலைவனாகிய கடவுளை குறிக்குது. தன்னுடைய குளிர்ந்த அருளால தந்த மெழ்த்தலை, அந்த கொடுத்த மென்மையான தலை இது. இது எப்படிப்பட்டது தெரியுமா? பல்லார் உயிர்காம் மதுரேசர், உலகில் வாழ உயிர்களுக்கெல்லாம் உயிராக விளங்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார் இல்லையா, அந்த அப்படிப்பட்ட சிவபெருமான் அப்பாண்டியன் முன்பாக, முன்பொரு காலத்தில் பாண்டியனுக்காக, பாண்டியன் முன்னாடி கல்லானைக்கு இட்ட கரும்பன் இருக்கான், கல்லாலான யானைக்கு கரும்பை கொடுத்தது மாதிரி இருக்கு. அதனால நின் களபம் கொங்கை, உன் சந்தனம் அணிந்த மார்பு அந்த வலிமையுடைய அந்த யானைக்கு வாய்த்தது போல அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய பொருளை மறுபடியும் இருக்க சொன்னா தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இப்போ பாடலை சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு புராண செய்தி இருக்குது, நான் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்துகிறேன்.
இப்போ அந்த தோழியானவள் அந்த தலைவன் கொடுத்த அந்த தலையை கொடுத்து தலையை கொடுத்து என்ன சொல்றான்னு பாருங்களேன். என்னவளே, வாள் போன்ற கண்களை உடையவளே. அந்த வில் will அமைந்திருக்கும் தோளினுடையவன் என்ன பண்றான்னா, ஒரு அவனுடைய குளிர்ந்த அருளால மென்மையான தலை கொடுத்திருக்கிறான். அந்த தலை எப்படி ஏற்பட்டது தெரியுமா? உலகத்துல வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் உயிரா விளங்கக்கூடிய சிவபெருமான். அவன் சிவபெருமான் என்ன பண்ணான்னா, ஒரு சமயம் அந்த பாண்டிய மன்னனுக்கு முன்னாடி கல்லாலான யானைக்கு கரும்பு கொடுத்தது மாதிரி, அந்த கல்லாலான யானையை வச்சு அந்த கல்லாலான யானைக்கு கரும்பை கொடுத்து சாப்பிட வச்ச மாதிரி உனக்கு இந்த இந்த தலையை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, அதாவது உன்னுடைய காதலுக்கு அவன் பரிசு கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது என்ன கல்லாலான யானைக்கு கரும்பனை கொடுத்தது அப்படின்னா, இது வந்து சிவனுடைய திருவிளையாடல்கள்ல ஒன்று. இது எப்படின்னா, அபிஷேக பாண்டியன், இது ஒரு புராண செய்தி, கொஞ்சம் நல்லா உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா புரியும். அபிடேக பாண்டியன், அபிஷேக பாண்டியன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மன்னன் வந்து மதுரையை சிறப்பான முறையில் அரசாட்சி பண்ணிட்டு வந்தான். அப்போ அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து அந்த மதுரை நகருக்குள்ள ஒரு சித்தர் மாதிரி, சித்தர்னா தெரியும் இல்லையா, அவங்க எண் வகையான சித்திகள் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு வகையான ஆற்றல் கொண்டவர்கள். அதாவது அவங்களால சிறுசை பெருசாக்க முடியும், பெருசை சிறுசாக்க முடியும், தண்ணி மேலே நடக்க முடியும், நெருப்பு மேலே அமர முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும். கூடு விட்டு கூடு பாயிருது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்குள்ளே உயிரை செலுத்தி அதை ஓட வைக்க முடியும். இறந்த உடலை உயிர்ப்பிக்க, அதாவது இந்த உடம்புக்குள்ளேருந்து இறந்து போன உடம்புக்குள்ளேருந்து உயிரோடு இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய உயிரை அங்கே செலுத்தி அவங்கள செயல்பட வைக்க முடியும். இந்த மாதிரி நிறைய சக்திகள் கொண்டவர்களை தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. எட்டு வகையான சித்திகள், அஷ்டமா சித்திகள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சித்தர் மாதிரி அந்த சிவபெருமான் அந்த மதுரையில் இருந்து நிறைய செயல்களை செய்துட்டு வர்றார். அப்போது இதை அறி அறிகிறார் அந்த பாண்டிய மன்னன் அபிஷேக பாண்டியன். அப்போது உண்மையாலுமே இவர் சித்தர் தானா அப்படின்னு சோதிக்க விரும்புகிறான். ஆனால் வந்திருக்கிறது இறைவன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. அப்போ இறைவன் வந்து சித்தர் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல அந்த அபிஷேக பாண்டியன் அந்த இறைவனாகிய அந்த சித்தரை சோதிக்க விரும்புகிறான். அப்போ உடனே என்ன பண்ணுறான்னா, மதுரையில் கோயிலினுடைய உட்பிரகாரம் இருக்கு இல்லையா, அந்த பிரகாரம்னா சுற்றி வரக்கூடிய இடம், அங்கே பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் ஒரு இந்திர விமானத்தை சுமந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கல்யாணம் இருக்குது, கல்லாலான யானை அந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த கல்யாண கிட்ட போய் நிறுத்தி ஒரு கரும்பை கொடுத்து, இந்த க அந்த சித்தர், நீங்கள் உண்மையாலுமே சித்தர் தானா, அதை எனக்கு நிரூபித்து காட்டுங்க, இந்த கல்யாணை இந்த கரும்பை ஒன்று மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் சித்தர் தான் அப்படிங்கிற நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அபிஷேக பாண்டியன் சொல்கிறான். அப்போ சித்தர் வடிவத்தில் இருந்த அந்த சிவபெருமான் தன்னுடைய கடைக்கண்ணால், அந்த நம்ம ஓரக்கண்ணு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த கடைக்கண்ணால் அந்த யானையை நோக்கி சைகை கேட்ட அந்த யானை உயிர் பெற்று வந்து அந்த கரும்பை உண்டுச்சான். அப்போ அது எந்த அளவுக்கு அது சிறப்பானதோ அது மாதிரி தான் இன்னைக்கு அந்த தலைவன் உனக்கு கொடுத்த தலையாடையும் அப்படி, அந்த தலை அப்படிங்கிறதும் அப்படித்தான் அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவிக்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடலானது அமைந்திருக்கிறது. அப்போ இதுதான் இந்த பாட்டு. இது இருபதாவது பாடல். மறுபடியும் அந்த பாட்டினுடைய அந்த பொருளை பாருங்கள். என்னவளே வாள் போன்ற கண்களை உடையவளே, அந்த வாள் போன்ற கண்கள்னா கூர்மையான கண்களை உடையவளே, வில் அமைந்திருக்கக்கூடிய தோளாற்றல் உடையவன் தலைவன், அவன் அவனுடைய கருணையால் அருளால் உனக்கு தலை கொடுத்திருக்கிறான். இந்த தலை எப்படி தெரியுமா? சிவபெருமான் பாண்டியனுக்கு முன்னாடி கல்லானைக்கு கரும்பு கொடுத்த மாதிரி. அது எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சக்தி, அது மாதிரி உனக்கு அமைந்து விட்டது இந்த மாலை, இந்த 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 தலை மாலை அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த தோழியானவள் அந்த தலைவிக்கு கொடுக்கக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டை எப்படி படிக்கணும்னா அந்த மூணாவது வரியிலேருந்து படிக்கணும். என் முதல்ல சொன்னேன் இல்லையா, என் வாழ் கனினா கனினாய் வில்லார் புயந்து அண்ணல் தன்னலியால் தந்த மெல்தலை பல்லார் உயிர்க்கு உயிராம் மதுரேசர் அப்பாண்டியன் முன் இட்ட கரும்பு அன்றுகான் நின் களபம் கொங்கை வல்லானைக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. அதுக்கப்புறம் தான் கடைசியில் தான் அந்த அந்த வில் அப்படிங்கிறதெல்லாம் வில்லார் பொய்ந்துங்கிறதெல்லாம் அப்படியே வருது. இதோடு நம்ம சேர்த்து இந்த பாடலுடைய பொருளை பார்க்க வேண்டும். அப்போது என்னவளே வாள் போன்ற கண்களை உடையவளே, வில்லமைந்திருக்கக்கூடிய தோளினை உடைய தலைவன் தன்னுடைய குளிர்ச்சியான அந்த அருளால் கருணையால் கொடுத்தது தான் இந்த மென்மையான தலை மாலை. தலை பூக்களால் ஆனதை தான் இங்கே தலைன்னு சொல்கிறாங்க. உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உயிராக விளங்கக்கூடியவன் சிவபெருமான். அவன் அபிஷேக பாண்டியன் முன்னாடி அந்த அபிஷேக பாண்டியனுக்கு அபிடேக பாண்டியனுக்கு நிரூபிப்பதற்காக கல்லால் ஆன யானைக்கு கரும்பனை உண்ண கொடுத்தது போல உன்னுடைய சந்தனமணிந்த யானையாகிய அந்த மார்புக்கு வழங்குவதாக அந்த மாலை இனி கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி அந்த தலை மாலை அமைந்திருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு சிறப்பானது இது. இது சாதாரண தலை கிடையாது, சா சாதாரணமான தலை மாலை கிடையாது, இது ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் கொடுத்த தலைவனானவன் அந்த தலைவியிடம் கொடுக்குமாறு கூறிய தலையினை அந்த தோழியானவள் தலைவியிடம் சேர்ப்பித்து சொல்வது போல இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. இதோட நம்ம வந்து இருபது பாடல்கள் பார்த்துருக்குறோம். யாரோ கேட்டிருந்தீங்க, அதற்காக நான் அந்த இருபது பாடலையும் கொடுத்துட்டேன். வரிசையாக ஒன்றாவது பாடலேருந்து இருபதாவது பாடல் வரைக்கும் இருக்குது. பார்த்து படிச்சுக்கங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேளுங்க. மிக்க நன்றி.